உணவு உண்டவுடன் உண்டாகும் வாந்தி, குமட்டல் போன்ற உணர்வு ஒருவித அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடும். நம்மால் முழுதாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. இந்நிலையில் இதுபோன்று குமட்டல் உண்டாவது ஏன் என்பது குறித்து விரவாக இங்கு காணலாம். சாப்பிட்ட உடன் குமட்டல் ஏற்படுவதற்கு சில பொதுவான காரணங்கள் கூறப்படுகின்றன. அவற்றில் பித்தப்பை கற்கள், வயிற்றுப்புண், கர்ப்பமாக இருத்தல், வைரஸ் தொற்றுகள், ஃபுட் பாய்சன் போன்றவைகள் பொதுவான அறிகுறிகளாக உள்ளன. வயிற்றில் சுரக்கும் அமிலம் உணவு குழாய் வழியாக திரும்ப மேல் நோக்கி வருவதால் நெஞ்செரிச்சல் ஏற்படுகிறது. இதை சரியாக கவனிக்காவிட்டால் நாள்பட்ட நோயாக மாறும் வாய்ப்புகள் அதிகம். சாப்பிட்ட பிறகு குமட்டல் ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணம். கல்லீரலில் தினசரி ஆயிரம் லிருந்து ஆயிரத்து ஐநூறு மில்லி லிட்டர் வரை பித்த நீர் சுரக்கப்படுகிறது. பித்த நீரின் அடர்த்தி அதிகமாகும் போது அவை உப்புக்களாக படிந்து கற்களாக மாறுகின்றன. பித்தப்பை கற்கள் பாதிப்பு இருந்தால் சாப்பிட்ட பிறகு குமட்டல் உணர்வு இருக்கும். பாக்டீரியா தொற்று, ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், காரமான உணவுகள் போன்றவை அல்சர் ஏற்படுவதற்கான காரணங்களாக உள்ளன. வயிற்றில் உருவாகும் புண்களை வயிற்றுப்புண் அல்லது அல்சர் என கூறுகிறோம். வயிற்றுப்புண் பாதிப்பு இருக்கும்போது சாப்பிட்ட பிறகு குமட்டல் ஏற்படுவது பொதுவான அறிகுறி. கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பமாக இருக்கும் போது காலை நேரத்தில் குமட்டல், சோர்வு போன்ற பாதிப்புகள் இருக்கலாம். சில உணவுகளின் வாசனை அல்லது சுவை காரணமாக குமட்டல் உணர்வு ஏற்படலாம். வயிற்றுப் பகுதிகளில் வைரஸ் தொற்று காரணமாக குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். இவை ஓரிரு நாட்களில் தானாகவே குணமடையும். இதனால் சாப்பிட்ட பிறகு குமட்டல் உணர்வு தோன்றுகிறது. நீங்கள் உண்ணும் உணவின் நச்சுத்தன்மை காரணமாக சாப்பிட்ட பிறகு குமட்டல் அல்லது வாந்தி போன்ற பாதிப்புகள் இருக்கலாம். மாசுபட்ட உணவுகளை உட்கொள்வதால் இந்த உணவு ஒவ்வாமை பாதிப்பு ஏற்படுகிறது. சாப்பிட உடன் குமட்டல் உணர்வு தொடர்ந்து பல வாரங்கள் அல்லது மாதங்களாக நீடித்தால் மருத்துவரை பார்க்க வேண்டியது அவசியம். உங்கள் குமட்டலுக்கான காரணத்தை கண்டறிந்து அதற்கேற்றவாறு பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது.